அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் Feb 20 முதல் March 20, 2025 சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது கூட்டு பங்கு மூலம் வெற்றியும் லாபமும் வரும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். கூட்டு அண்டு பங்கு மூலம், அதாவது கூட்டாளிகள் வழியாகவும் பங்குகள் கிடைக்கிறதும், கூட்டு அண்டு பங்கு மூலம் வெற்றியும் லாபமும் வரும். அப்போ இந்த தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம், யாருக்கிட்டையும் முறிவு பிரிவெல்லாம் பண்ணிக்க வேண்டாம். எல்லாரையும் இணைச்சிக்கிட்டு அவங்களுக்கு என்ன நம்ம நல்லது பண்ண முடியும், அப்படி பண்ணாலே அவங்க மூலியமாக நம்மளுக்கு நல்லது வந்துடும். எதிர்பார்ப்போடு செஞ்சாதான் அவங்க ஏதாவது முரண்பாடாக பண்ணுவாங்க, சுயநலமாக இவன் பிஹேவ் பண்ணுறான்ட்டு. அது மனசில் வச்சுக்கணும். அப்போ தான் இந்த வெற்றியும் லாபமும் வரும். மற்றவங்களோட இணைந்து செயல்பட்டுக்கணும். அப்போ தான் தொடர் பங்கு கிடைக்கிற மாதிரிலாம் வரும். ஏன் இதை மாதிரி அறிவுறுத்தல் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சூரியன் 7ஆம் இடத்துல இருக்கார். லக்னம் வந்து உதயம் அப்படின்னா 7ஆம் இடம் அஸ்தமனம். அப்போ அஸ்தமனமாகி இருக்கார். அப்போ மற்றவங்க அதுவும் எங்கே 7ஆம் இடத்துல அஸ்தமனம் ஆகிறப்ப மற்றவங்க சூழலோட பாதிப்பு அதிகமாக இருக்கும். அவங்களோட இணைந்து தான் செயல்பட முடியும். நீங்கள் பெரிய அப்பா டக்கர் மாதிரி பிஹேவ் பண்ண முடியாது. ஏன்னா 7ஆம் இடத்ததிபதியான சனி பகவானும் ஆட்சியாக இருக்கிறார். ஆக மற்றவங்க சூழல் ஈவன் கீழே உள்ளவங்க கூட பவராக இருப்பாங்க. நீங்கள் பெரிய அவங்கள மிரட்டுறது, ஏன்னா அவன் 6ஆம் இடத்ததிபதியாகவும் வரான். அதிகாரத்தை போய் அங்கே காட்டுறது, மிரட்டுறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா வேலைக்கு ஆகாது. ஏன்னா கண்டகச்சனியாக இருக்கிறார். அண்டு 2, 11 கூடிய புதனும் 7ஆம் இடத்துல இருக்கார். தன லாபங்கள் வேணுமா, மற்றவங்களோட இணைந்து தான் அடைய முடியும். அதனால தான் கூட்டு பங்குன்ட்ட, அதன் மூலம்தான் வெற்றியும் லாபமும் வரும். நீங்கள் கூட்டாளியாக மாற்றிக்கணும், இல்லாட்டி பங்கு கொடுக்குற மாதிரி ஏதாவது செஞ்சுக்கணும். பார்ட்டிசிபேஷன், ஒன்று பொருளை கொடுக்கறது, இல்லை உழைப்பை கொடுக்கறது, பங்கு வாங்கிக்கிறது, அப்படி மற்றவங்களோட இணைந்து செயல்படுற மாதிரி நீங்கள் பண்ணிக்கணும். நீங்கள் சூரியன், நீங்கள் ஒரு பெரிய ஆள், பெரிய தலைவன் அப்படின்னு நினச்சிட்டு ஏதாவது பிஹேவ் பண்ணீங்கன்னா ஆபத்து. அது புரிஞ்சுக்கணும்.
உங்கள் லக்னத்துக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த 5, 8 கூடிய அந்த குரு பகவான் 10ல் இருக்கிறது பாவக ரீதியாக ஓரளவு நல்லதுன்னாலும் ஓரளவு கெட்டது. அது என்ன சார் குழப்புறீங்க? ஆனால் 5ஆம் இடத்ததிபதி 10ல் இருக்கிறப்ப நினைத்ததை முடிப்போம்னே சொல்லணும், நல்லா இருக்கும். கோணாதிபதி கேந்திரத்தில் இருந்தால் நல்ல வெற்றி கிடைக்கும், அந்தஸ்து மரியாதை உயரும், நினச்சதை நினச்சபடி முடிச்சு விடுவீங்க. ஆனால் அவனே 8ஆம் இடத்ததிபதியாக வர்றப்ப எதிர்பாராம தான் அது நடக்கும். நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்து செஞ்சீங்க, இதில் பெரிய அந்தஸ்து மரியாதை வரும், இந்த தொழில் மிகவும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு ஒரு இடத்துக்கு போகிறப்ப மரியாதை கிடைக்காம போயிடும். ஒரு தொழிலை செய்கிறப்ப அந்த அளவுக்கு தொழில் விருத்தியாம்சம் இல்லாமல் இருக்கும். அதை பார்த்துக்கணும். ஏன்னா 10ல் கோச்சார குரு இருக்கிறப்ப பதவி பறிபோகும்பாங்க. பதவியில் அந்த மாற்றங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள் பதவி பறிபோகிற அளவுக்கு வரும். தசாபுத்தியும் சரியில்லைன்னா பதவியில் மாற்றம் வந்துடும். அது நெகட்டிவான மாற்றமாக தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். அண்டு உங்கள் லக்னத்துக்கு இந்த பூர்வ புண்ணியாதிபதி ஓரளவு பரவாயில்ல, மிஸ்ர பலன், நல்லதும் கெட்டதும் சேர்த்து கொடுக்குறாரு. அண்டு பூர்வ பாக்கியாதிபதி பக்கவாக இருக்கார். 4, 9 குறையவன் 11ல் இருக்கான். அது சிறப்பு. உங்கள் வித்தை திறமையை காட்டி பேரு புகழோட லாபம் அடைய முடியும். ஆனால் அவனும் வக்ரம் பெறார். அப்போ கொஞ்சம் கவனிக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டு ஒரு சமநிலையில் மற்றவங்களோட உங்கள் இயல்பு நிலைக்கு அப்படி போயிடக்கூடாது. டென்ஷன் ஆகி வேகம் கோவத்தை காட்டுறது, நீங்கள் ஒரு பெரிய ஆளுன்னு பிஹேவ் பண்ணுறது, இப்படிலாம் பண்ணிட்டீங்கன்னா ஆபத்து. ஏன்னா நீங்கள் அப்படி பண்ணீங்கன்னா இது இது நம்ம கண்ட்ரோலில் இருக்குன்னு சொல்லி திமிரில் பண்ணுறது, இதை அடைஞ்சிடலாம், இவன் இல்லாட்டி வேற ஆளை வச்சு பார்த்துக்கலாம், அப்படி இப்படின்னு பண்ணுறப்ப அங்கே பாதகமாக வந்துடும். ஏன்னா இந்த பூர்வ பாக்கியாதிபதியே உங்களுக்கு பாதகாதிபதியாக வரார். அவர் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால இவெல்லாம் என்ன பண்ண முடியும்னு நினச்சி பகைச்சிக்குவீங்க, முறைச்சிக்குவீங்க. அவன் பெரிய அளவுக்கு பாதகத்தை பண்ணிட்டு போயிடுவான். நீங்கள் பயந்துக்கிட்டு இருப்பீங்க, ஐயோ இவன்கிட்ட வச்சிக்க கூடாதுப்பா, ஒரு மாதிரி டென்ஷன் பார்ட்டி இல்லை பெரிய சிக்கல் பிடிச்சவன் அப்படின்னு நினைப்பீங்க. அவன் பாவம் நல்லவனாக இருப்பான். அதனால் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே இருக்கிற ஆள் கரெக்டாக வழி நடத்துவார். நான் எப்போதும் பல வீடியோக்கள் சொல்லியிருப்பேன், வெளியில் உள்ள ஆள் சுமார் தான், லூஸு தான். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த உள்ளே உள்ள அந்த சூப்பர் பவர் கரெக்டாக உள்ளே இருக்கிற ஆள் சூப்பர் ஸ்டார், அவர் கரெக்டாக வழி நடத்துவார்னு இருக்கேன். அதை பார்த்துக்கணும். ஸோ 5, 9க்குரியவர்கள் கொஞ்சம் மிசர பலனை கொடுக்குற மாதிரியே தான் வராங்க. அதை மனசில் வச்சுக்கணும். அதனால தான் கூட்டு பங்குன்ட்டேன். நீங்கள் பெரிய இயல்பு படி செஞ்சிடக்கூடாது. திமிரா, நான் யார் தெரியும்ல, என் பரம்பரை என்ன தெரியும்ல அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிடக்கூடாது. அப்படியே அடக்கி வாசிக்கணும். ஏன்னா 7ஆம் இடம் வலுக்குது, 3 கோள்கள் இருக்கு. லக்னாதிபதி இருக்கார், 7ஆம் இடத்தில் இருக்கார், தன லாபாதிபதியும் சேர்ந்திருக்கார். மற்றவங்க சூழல் வழியாக தான் தன லாபம் வரும்னா எப்படி நீங்கள் பகிச்சிக்க முடியும்?
அவன் லூசுத்தனமாக பேசினாலும் எஸ்ஸுப்பா ஓகேப்பான்னு அவன் கூட போயிட்டு அப்புறம் சொல்லணும், நீ இப்படி சொன்ன ஆனால் இப்படி எனக்கு யோசனை வருதுப்பா அப்படின்னு சாப்பிட்டாவே திமிரா என்ன இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்ல வேண்டாம். அது சூரியன் அப்படி தான் திமிரா சொல்லும், ஆர்டராக பண்ணுற மாதிரி பண்ணும். ஏன்னா சூரியனுக்கு பொலைட்னஸ்னால் என்னன்னு தெரியாது, அதிகாரம் தான் தெரியும். ஹலோ சை பண்ணுங்க ஆ ஆ அப்படின்னு அதிகாரம் வரும். கொஞ்சம் ப்ளீஸ் அதை பண்ணுறீங்களா கொஞ்சம் தயவு செய்து அப்படி இப்படின்லாம் வராது. அண்டு 8ஆம் இடத்ததிபதி வலுக்குது. யாரு? 3, 10 கூடையும் உச்சமாக இருக்கிறது சூப்பர் தான். ஆனால் 8ல் போய் உச்சமாக இருக்கான். எதிர்பாராம தான் உங்களுக்கு பெரிய அந்தஸ்து மரியாதை, உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அப்போ பயத்தோடு தான் செய்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக செஞ்சீங்கன்னா சொதப்போம். பயத்தோடு செய்கிறது நல்லா இருக்கும். அது அந்த பாயிண்ட்டை புரிஞ்சிக்கணும். அண்டு 2ல் கேது 8ல் ராகு இருக்கிறது வேற சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும். உங்கள் பேச்சில் ஏதாவது குளறுபடி பண்ணிருவீங்க. ஆராய்ச்சி மாதிரி ஒளறி விடுறது, குளறி விடுறது, பேசக்கூடாதுன்னு தான் பேசிவிட்டேன் சார்னு. அதன் மூலம் முறிவு, பிரிவு, சிக்கல்கள் நீங்களே கெடுத்துருவீங்க. அவங்க போகமாட்டாங்க, உங்கள்கிட்ட பயப்படுவாங்க. நீங்கள் சூரியன்ல பெரிய ஆள் இல்லை, உங்கள்கிட்ட பயப்படுவாங்க. நீங்கள் தான் நல்ல ஆளை கெடுத்து விட்டுருவீங்க, விரட்டி விட்டுருவீங்க. பின்னாடி அப்புறம் வருந்துவீங்க. இது சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்துங்கிறப்ப நல்ல பொருத்தம் பார்த்து தான் பார்ட்னர்ஷிப் வச்சுக்கணும். அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவேன் பிறப்பு ஜாதகத்தில் இருந்து. அப்போ கோச்சார ரீதியானா அந்த குரு ராகு கேது பயிற்சி நடக்கிற வரைக்கும் ஒரு கூட்டு முயற்சி இதில் பிரச்சனை வச்சுக்கக்கூடாது. குடும்பத்துலேயும் பிரச்சனை வச்சுக்கோ, குடும்பத்துலேயும் லைஃப் பார்ட்னர் இருப்பாங்க. ப்ராப்ளம் இல்லாமல் பெரிய ஈகோ இல்லாமல் இருந்துட்டிங்கன்னா தப்பிச்சுக்கலாம், இல்லாட்டி வம்பு. அதனால தான் பெரிய அளவுக்கு வெற்றி லாபம் வரும். எப்போ இண்டிவிஜுவலாக கிடைக்காது, அதை புரிஞ்சிக்கணும். ஏன்னா குரு, சனி, ராகு, கேது. இப்போ குரு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 10ல் இருக்கிறதும் சுமார் தான், சரியில்லை. சனியும் நல்லா இல்லை, ராகு கேதுவும் சரியில்லை. ஸோ மேஜர் கோள்கள்லாம் அந்தளவுக்கு நன்மையை கொடுக்குற ஸ்டேஜில் இல்லை கோச்சார ரீதியாக. அதனால் டல்லாக தான் இருக்கும். மற்றவங்களோட இணைஞ்சி இந்த ஈகோலாம் பார்க்க முடியாது, உங்கள் மான மரியாதையெல்லாம் பார்க்க முடியாது. ஏதோ காரியம் நடக்கட்டும் ஏன் போயா உடியா அப்படின்னு வேலைக்காரனோட வேலைக்காரனா பாஸாக இருக்க முடியாது. டூ what I செய்ன்னு நான் சொல்கிறத செய்யின்னு செய்ய முடியாது. டூ what I டூன்னு இறங்கி நீங்கள் களத்தில் இறங்கி வேலை பார்த்தா தான் தப்பிக்க முடியும். இந்த புதனும் பார்த்தீங்கன்னா 28/2/2025 வரைக்கும் கும்பத்தில் இருக்கிறார். அது 8ஆம் இடத்துல இருக்கிறப்ப பிரச்சனை. அடுத்து 9க்கு போகிறப்ப நல்லாயிருக்கும். நல்ல மெடிடேட் ஒண்டி பண்ணிட்டீங்கன்னா நேம் ஃபேமோடைய லாபம் கிடைக்கும். சார் என்ன சார் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போனால் மீனம் வந்து புதனுக்கு நீச்ச வீடாச்சே, தன லாபங்கள் கிடைக்காதே, வீணாயிடுமேன்னு. ஆனால் அங்கே சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார், அதனால் கண்டிப்பாக கிடைக்கும்.
அந்த சுக்கிரன் உச்சமாக இருக்கிற வரைக்கும் கிடைக்கும். சுக்கிரன் எது வரைக்கும் உச்சமாக இருக்கிறார்னா 2/3/2025 வரைக்கும். அந்த டேட்டெல்லாம் நல்லா பார்த்துக்கணும். 2/3/2025 அன்று சுக்கிரன் வந்து என்ன ஆகிறார்? வக்ரமாகிறார். உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனாகும். அப்போ தன லாபங்கள் கிடைக்கிறதுல பிரச்சனை வரும். உங்களுக்கும் தைரிய குறைவு, தொழில் வேறு வேலை ரீதியாக சுணக்கங்கள், பிரச்சனைகள் இப்படிலாம் வரும். அதனால தான் கூட்டு சேர்ந்துக்கணும். உங்களுக்கு நேரம் சரியில்லைங்கிறதால தான் மற்றவங்களோட இணைந்து செய்கிறப்ப அவங்க நேரம் ஒர்க் அவுட் ஆகிடும். நீங்கள் சரண்டர் ஆகிட்டீங்கன்னாக்கா இதாக இருக்கும். இல்லாட்டி அவங்களுக்கு ஓரளவு நல்லா இருந்தாலும் நீங்கள் திமிரா பேசி உங்களுக்கு நேரம் சரியில்லைங்கிற மாதிரி அவங்களுக்கு நேரம் சரியில்லாமல் ஆக்கிருவீங்க. ஜாக்கிரதை. அதே அஸ்தங்கதமும் ஆகிறார் 19/3. அதனால பெரியவங்க, மூத்தவர்கள் அவங்களிடமும் நீங்களே பெரிய ஆளுன்னு ஒரு நினப்பு இருக்கும் உள்ள. இருந்தாலும் உங்களுக்கு மேலே உள்ளவங்க, தந்தை போன்று உள்ளவர்கள், அதிகாரிகள், அரசியல்வாதிகள், அவங்கள்ட்டையும் பெரிய சிக்கல் பண்ணிக்க கூடாது. இல்லாட்டி கண்டங்கள் ஏற்படும். நீங்கள் அனுசரித்து தான் போய் ஆகணும். சூரியன் கிட்டத்தட்ட 15/3/2025 வரைக்குமே 7ஆம் இடத்துல தான் இருக்கார். அதுக்கடுத்தது 8ல் போய் மறைகிறார். அப்பயும் நீங்கள் மற்றவங்களோட பங்குதாரராக, ஏன்னா அந்த கான்ஃபிடென்ட்டாக பேச முடியாது. எப்போ அவர் 9க்கு வந்து உச்சமாகிறாரோ அப்போ நீங்கள் அதிரடி காட்டலாம். அது கூட ஓவர் கான்ஃபிடென்ட்டில் ஆடுற மாதிரி ஆகும். ஏன்னா லக்னாதிபதி ராசி அதிபதி உச்சமாக இருக்கிறது நல்லது. 9ஆம் இடத்துல உச்சமாகிறப்ப ஏற்கனவே நீங்கள் ஒரு ஆணவம், அதிகாரம், திமிரு பிடிச்ச ஆள். அதில் 9ல் வேற இருக்கிறப்ப ஓவராக பண்ணி ஏதாவது பாதகத்தை, ஏன்னா 9ஆம் இடம்ங்கிறது பாதகஸ்தானம், பாதகத்தை வரவழைச்சிக்கிற மாதிரி ஆகிடும். அதையும் பார்த்துக்கணும். ஆனால் அது அடுத்த மாதம் தானே, இப்போ பிரச்சனை இல்லை. ஸோ இந்த சூரியனும் 15/3/2025 வரைக்கும் 7ஆம் இடத்துல இருக்கார். அடுத்து 8க்கு போகிறப்பையும் நீங்கள் அனுசரித்து தான் போகணுன்ட்டேன். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. பெரிய அளவுக்கு உங்களுக்கு சிக்கல் வராமல் தப்பிச்சுக்கலாம். ஏன்னா 4 9 கூடையுமே 11ல் இருக்கான். கண்டிப்பாக அந்த பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கும். எப்போ? ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப தான். ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கனாலே பெரிய அளவு எதிர்பார்ப்பு வச்சுக்க மாட்டீங்க. எல்லாம் கடவுள் கொடுப்பார், நம்ம என்ன செய்ய முடியுமோ செய்வோம் அப்படின்றவீங்க. நல்லது. இல்லாட்டி அவர் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால இவ்வளோ உழைச்சிருக்கோம் தெரியுமில்ல, எப்பேற்பட்டனா இறங்கி வேலை செஞ்சுருக்கேன் தெரியுமில்ல, வேலைக்காரனோட வேலைக்காரனா இறங்கி வேலை பார்த்துருக்கேன் தெரியுமில்ல, அப்படிலாம் நினச்சிங்கன்னாங்க, திமிரா நினச்சிங்கன்னா பாதகமாக போயிடும். நீங்கள் செய்யலை, அது நேரம் செய்ய வைக்கிது அவன் அருள். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அதை உணர முடியும். சமநிலையில் இருப்பீங்க. இந்த மாதம் பெரிய அளவுக்கு பார்ட்னர் வழி சிக்கல்கள் பிரச்சனை இல்லாமலும், அண்டு பெரிய அளவுக்கு தொழில் வேலை ரீதியாக, ஏன்னா சுக்கிரன் வித்தியாசமாக வேலை பார்க்குறார்.
நல்ல உச்சமாக இருக்கிறப்ப சூப்பராக இருக்கும். அதே வக்ரம் பெறப்ப நீச்சமாகுது. அது கிட்டத்தட்ட 2/3/25க்கு அப்புறமே வக்ரம் ஆயிடுறார். அப்போ கிட்டத்தட்ட பார்த்துக்கங்க, அதில் ஒரு 10 நாள், இதில் ஒரு 2 நாள், 12 நாள் நல்லா இருக்கும். மீதி 18 நாள் சுமாராக இருக்கும். தொழில் வேலை ரீதியாக அந்தளவுக்கு தைரியம் இருக்காது. அதனால தான் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கோள்களை நினச்சி கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாதும்ப. நீங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கோள்கள் பெருசாக உங்களை கெடுக்க முடியாதுன்னு பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். நல்லா மெடிடேட் பண்ணிட்டு அமைதியாக வேலை பார்க்குறப்ப யாருக்கிட்டையும் முறிவு பிரிவு இல்லாமல் கூட்டு சேர்ந்து முறையாக பங்கு கொடுத்து பங்கு வாங்கிக்கிறப்ப சூப்பராக இருக்குங்க. அந்த காரியம் சிறப்பாக வெற்றியை கொடுக்கும், லாபத்தையும் கொடுக்கும். நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர்கனைசன். நன்றி, வணக்கம்.